ஏழை வந்து பாதம் அறிந்து ஏ சுந்தர தாவியாரே, சுந்தர தாவியாரே. என்னை வந்து பாதம் அறிந்து ஏ சுந்தர தாவியாரே, அம்மா சுந்தர தாவியாரே. வழி வழி நீங்கள் என்னாலும் நீருழியாகவா.
அம்மா அம்மா, உங்க முகத்தை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்குதும்மா.
தோழி பெண்களே,
அவங்க முகத்தை பார்த்தாலும் சந்தோஷமா நல்லா இருக்குது.
இந்த கப்பு பையன் மூஞ்சில முகத்துல மூச்சு
ஆனா உன்னை பார்த்தா தாண்டி இந்த வண்டலூர்ல நீரான மாதிரி இருக்குது.
டே போண்டா மூஞ்சி, உன் மூஞ்சி பார்த்துட்டு போனா
ஐயோ, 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 ஐயோ.
நான் பாய் விடு கலப்பி சே கம்முதான் பாய் விடுங்க. அம்மா சொல்லுங்கம்மா.
தாதையை எங்களை பணிந்தபடினாலே யாதொரு குறைவிராது அருமை பெருமையோடு வந்திருக்க வேண்டும்.
படுக்க ஆமா, சந்தோஷமா சந்தோஷமா
நீடுழியாக வாழ்ந்திருக்க வேண்டும்.
வாழ்த்து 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 தங்க வாழ்த்தவன்.
இருக்கணும்மா.
இன்று போல் என்றும் நீங்கள் நீடுழியாக வாழ்ந்திருக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் அம்மா.
அப்படியே ஆகட்டும் அம்மா.
அப்படி இருந்தாலும்
உடலுக்கு சீக்கிரமா சனியாகணும்.
இருந்தாலும் ஆமாம்,
இந்த நேரத்திலே எங்களுடைய கணவரை நாங்கள் காண வேண்டும்.
காண வேண்டும்.
நீங்கள் சென்று ஓய்வு எடுத்துக்க வேண்டியீங்களா?
அப்படியே ஆகட்டும் அம்மா.
இதெல்லாம் வந்து போட்டு பின்னாடி மேய்ங்க.
டேய்
அம்மா
பிள்ளையில குறையாறு இரு தங்கா.
அக்கா
ஏண்டி ஏய், இருவரும் ஒருவரை மணந்திருக்கிறோம்.
ஓ ஆமா, தப்பு இல்லை, ஓட்டி விட்டாங்க விடு.
மனைவி ரெண்டு பேர், எங்க வீட்டுக்காரர் ஒன்று.
ஆ ம்
என் வார்த்தை என் தங்கை கேட்டு, என் தங்கை வார்த்தை நான் கேட்டு,
கேட்டு கேட்டு
உண்மைதான் அக்கா.
இருவரும் ஒற்றுமையா வாழ்ந்து கொண்டு வரோம்.
ஆ வந்துட்டு வரீங்க.
எங்க இருவருக்குள்ள சண்டை வந்திருக்குமா?
சண்டை சத்துரு இல்லைங்க, அவ்வளோ ஒற்றுமையா இருக்கீங்க.
பாகுபாடு வந்திருக்குமா? பிள்ளைகள குறை ஒன்றுதானே தவிர மற்ற குறை இருக்குதா?
ஆமாம்,
யார் குறையும் இல்லை. ஏனென்றால் தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் என்னை வளர்த்தவள் என்னுடைய அக்கா.
அதானே.
எங்களுக்கு ஏன் சண்டை வரப்போகுது?
பாலும் தண்ணி ஒன்று கலந்தா தண்ணி வந்து தண்ணி எடுக்க முடியுமா?
டேய், என் தங்கை இல்ல,
முடியாது.
ம்
என் பெண்ணை போல பாவித்து வரேன்.
உன் பொண்ணு மாதிரியே
என் பொண்ணு மாதிரி என் தங்கை இல்ல.
வீட்டுக்காரர் அவரே, பொண்ணு இவரு.
டேய் துரத்துக்கிற கைதா
ஐயோ
என்ன தங்கன்னு சொல்லக்கூடாது.
ஆ அதானே.
எனக்கு பிள்ளை கிடையாது.
ம்
ஆனால் குழந்தையாகவும் தங்கையாகவும் உடன்பிறந்தவளாகவும் பாவித்து கொண்டு வரேன்.
ஆமாம்.
இருந்தாலும் மாதவன் பார்த்தார் என் கணவர்.
ஆ ஓய்
கற்பனை பற்பனை இருவரும் கிரகத்தில் இருங்கள், நான் கானக சென்று மகான் முனிவரை சந்தித்து உங்கள் இருவருக்கும் பிள்ளை பாக்கியம் பெற்றுட்டு வர்றேன்.
ஆ ஆமாம். ஏய் சந்தித்து ஆ
ஏண்டி அம்மா? ஏய்,
என்ன அக்கா என்றும் இல்லாத என்று ஆச்சரியமா பாக்குறேன்.
என் தங்கச்சி பார்த்தா என்ன ஒரு
என்ன பாக்குற?
இல்லை உடல கொஞ்சம் தளர்ந்துருக்கு சார். அப்படி இருப்பாளா?
தெரியலையாம்மா. ஏம்மா
என்னடா?
வயிறு கொஞ்சம் உப்பு சிலமாக தான் இருக்குது.
ஒரு காலம் அப்படி இருக்குமா? ஏண்டி அம்மா
மா குட் மார்னிங்மா.
வாடா வாடா டேய்.
கார் பேசுனாரு எப்படா வந்தா?
ஐயா ஐயா விட பத்துங்களா?
எப்பா குப்பெல்லாம் அந்த பக்கம்லாம் இருக்குது பாரு, வாரி கொட்டிடு.
சென்று வா, நல்லா இரு போ.
சரிங்க ஐயா. போட.
இப்போ ஒருத்தன் வந்தா பாரு போதும், அவனுக்கு அண்ணன் போல இருக்குது.
வண்டி எங்க விட்டு வந்துக்கிறா?
அங்க விட்டுக்கிறமா, அது இருக்குதுமா உள்ள.
ஏ தொடர்பு
அம்மா, உனக்கு கஷ்டம், உனக்கு கஷ்டம்.
ஓ இல்லை இல்லை கஷ்டம்.
எனக்கும் அதே மனக்கவலை தான்.
அம்மா கவலைப்படாத, நீ கவலைப்படாத.
டேய் கையை
டேய் அரை குறமா இருக்கணும் கை.
ஆமா அம்மா, உனக்கு குழந்தை இல்லை, உனக்கு குழந்தை இல்லை.
ஆமா, எனக்கும் குழந்தை இல்லை.
கொட்டா பின்னாடி வாங்க, ரெண்டு பேருக்கு நான் குழந்தை தரேன்.
டேய்
என்னம்மா
அப்படியே குழந்தை கொடுத்துட்டாலும்
அட பாவி,
என்ன?
இந்த மாதிரி கொடுக்காதடா. டேய்
நாங்க ஏறாத கோயில் கிடையாது, கும்பிடாத தெய்வம் கிடையாது, நான் குளிக்காத குலை கிடையாது.
ஏய் தெய்வம் இல்லை. ஆ
என் தங்கச்சி பச்சால பச்சாலையா சொன்னான் வியாபாரி பேசி கேட்டு.
ஏய் மாசமாகிற மாதிரி
ஏண்டா கசப்பான பச்சையில சாப்பிட்டு பார்த்தாச்சு, இனிப்பான மருந்து சாப்பிட்டு பார்த்தாச்சு, எதையோ சாப்பிட்டு பார்த்து இந்த பாயா போன வயிற்றுல ஒரு புழுவா பூச்சா ஒண்ணு தங்கலையாடா.
சாப்பிட்டு சாப்பிட்டு ஆ வயிற்றுல அம்மா.
டேய் எனக்கு சந்தேகமா இருக்குது.
ஆ என்னம்மா?
என் தங்கச்சி பார்த்தா கொஞ்சம் மென மென்னுக்கிறா.
ஆமா,
ஒரு காலம் எனக்கு தெரியாம எங்க வீட்டுக்காரோட போய்
ஓ வீட்டுக்காரர்கிட்ட போச்சா இல்லை வேற எங்கன்னா போச்சோ?
ஏண்டியம்மா ஏன்னா உண்டாகிறியா?
அக்கா அந்த குடும்பம் எங்க எங்க இருக்குது? ஏண்டா சரி இங்க வாங்க.
அம்மா இருமா, அம்மா உண்டாவல குண்டாயிட்டாங்க.
சரி இங்க வாங்க.
என்னம்மா?
ஏண்டா அக்கா பார்த்தா முகம் மலர்ச்சியா இருக்குது, ஒரு மார்க்கமா இருக்கால, அவள் ஏதோ விசேஷம் என்ன இருக்குமா?
என்ன? ஆ ஆமாம்மா. அரிமா கேட்டு பாருமா.
ஆ காது குத்து விசேஷம் இருக்குது.
நீ போய் கேட்டு போறாண்டா. அக்கா உங்களுக்கு ஏதாவது விசேஷம் உண்டா?
கேள்வி ஏன் தயங்குற? என் வயிற்றுல எதனா புழ பூச்ச இப்போ ஏன் கதை கேட்குற?
உனக்கு ஏதாவது பூச்சி புழு பிடிச்சிருக்கா? ஏங்க
கவுத்து வச்சாண்டா அமெரிக்கா நான் போனாலும்.
ஐயோ நீ அப்படிதான் இருக்கிறியா?
ஆமா ஆகையாலே தங்கா நம்ம கணவர் எங்க போயிருக்கிறாரு?
நம்மளோட வேலையை பார்த்தியா? அக்கா காலையில் சென்றிருக்கின்றார்.
சென்றிருக்கிறாரு. பிள்ளை வேற வாங்கிட்டு வர்றேன்.
ஆமா, இன்னும் வரவில்லை.
சென்றவர் இன்னும் வரவில்லை. வருவார் வருவார் என்று வழிமையில் உழைத்து பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஆமாம்.
ஆமாம் அக்கா.
ஆ வீட்டுக்கார் வருகிறார்.
ஆகையாலே அதை பார்த்தையா கணவர் ஆன வார்த்தோடு வருகின்றார், எதிர்பார்க்கலாம்.
அப்படியே
உரியா உரியா உரியா.
நாதா நாதா
நாதா நாதா நாதா நாதா நாதா
கண்ணா கற்பண்ணா, கண்ணா பொற்பண்ணா.
நாதா நாதா
ஆஹா, டேய் காவல்,
இதுல ஒன்றும் குறை கிடையாது. கற்பனை பொறுப்பான அங்க ஒன்றும் கிடையாது.
கற்பனை பொற்பனை கற்பனை பொற்பனை.
ஆமா,
இந்த கொஞ்சத்துல ஒன்றும் குறை கிடையாது.
எவ்வளோ எவ்வளோ பொருத்தமாக இருக்கு பாத்தியா?
பண்ணி வச்ச மாதிரி இருக்குது
பண்ணி
டேய் இவருக்கு எங்க தொடர்பாக கால் பண்றாரு தவிர,
ஏய்
தவிர.
எங்க தொடர்பு கால் பண்றாரு தவிர.
ஏய்
என்னடி என்னன்னு?
ஆ
நாதா நாதா
ஆ
நமஸ்காரம். தேவா நாதா நமஸ்காரம்.
நாதா
ஆசீர்வாது ஆசீர்வாது.
நாதா,
அண்ணே பொற்பண்ணே
பாதாள விந்தங்களுக்கு ஆதாரமாக பணிந்தோம்.
ஆதிராதி.
அப்படி இருந்தாலும் இன்றைய தினத்திலே ஏதோ என்னை அழைச்சி வானரே
ஆமா.
இளமுவா என்றாரிக்கே போதரே.
வானரே ஏனோ என்னை அழைச்சி வானரே
இளமுவா என்றாரிக்கே போதரே.
மங்கையை பாராய் மலராசைந்தாய், மங்கையை பாராய் மலராசைந்தாய், சிம்மாசனத்திலே
கண்ணா கற்பண்ணா பொற்பண்ணா.
இன்றைய தினத்திலே நீங்கள் சென்றது ஜெயந்தான, சென்றது ஜெயந்தான.
ஆமா. ஜெயந்தானே சென்றானே ஜெயந்தானே
அடனே
ஏண்டி?
ஜெயந்தா
பார்த்தாயா அக்கா?
ஏடா வர வர வர.
அக்கா டேய் அழகு, பார்த்தாயா பார்த்தாயா?
ஐயோ ஐயோ ஐயோ, என்னம்மா என்னம்மா?
எங்களுடைய கணவர் சென்ற வழி சென்றது ஜெயமான்னு கேட்டோம்.
ஆ, இப்படி நில்லுமா.
ஜெயந்தா ஜெயந்தா.
ஆமா,
ஏண்டா எங்க வீட்டு ரவி சென்றாரு, எதுக்காக சென்றாரு?
கானகத்தில் மயிரை போடுங்க.
டேய்
என்ன தெரியா?
அட பாவி,
நீ அவர் தான் கேட்கணும்.
பிள்ளை வர வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாரு.
ஆமா,
போனவர் இப்போது வந்திருக்கிறாரு.
வந்துக்கிறாரு.
நாதா சென்ற விஷயம் என்னாச்சு?
நாதா, ஏய், ஜெயம் ஜெயம் என்றார்.
ஜெயந்தானா என்று கேட்கிறோம். ஜெயந்தான் ஜெயந்தான் சொல்றாரு.
ஜெயம் சொல்லியிருக்காரு.
ஆமா,
எந்த விதத்தில் ஜெயமா இருக்கும்?
அப்படின்னா
நீ அங்கேயே கேளு.
எங்க
எங்க
கண்ணா கற்பண்ணா.
ஜெயமா சொல்லிட்டு அது எப்படி ஜெயம்?
ஆமா.
என்ன விதத்துல என்ன வாங்கிட்டு பிள்ளை வர வாங்கிட்டு வந்தியா?
எப்படிங்க?
அதானே சொல்லுகிறேன்.
வாங்கிட்டு வந்தியா?
மாதரே இருவரும் வருவீர் இந்த மாகனி தான நீங்க பெறுவீரே. கண்ணா மாதரே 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 இருவரும் வருவீரே இந்த மாகனி தான நீங்க பெறுவீரே.
டேய், டேய்.
டேய், டேய், நிறுத்து, நிறுத்து, நிறுத்து.
ஏண்டா?
ஏமா ஏமா என்ன?
என்ன அழகி, என்னடா இது? சென்றவரு அழகான முயல் குட்டியோ அல்லது மான் குட்டியோ ஏதாவது விளையாடுவதற்காக எடுத்துருவாரு பார்த்தா
ஏய் ஏய், ஆமா, ஏய், ஆமா, என்னம்மா?
ஏண்டா இருவருக்கும் பிள்ளை இல்லை.
இல்லை இல்லை.
சென்றவரு ஒரு மானுக்குட்டி கொண்டு வந்து மணிமார்களே இதை உங்க பிள்ளை போல பாவித்து வளர்த்துவாங்க அப்படி சொல்லியிருந்தா.
ஏய், கொண்டு வந்து ஏய் அப்படின்னு சொல்ல. ஆமா.
அதே விளையாடி இருக்கலாம்.